பொய்யடிமையில்லாத புலவர் சருக்கம் அதிபத்த நாயனார் புராணம். தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளிய பெரிய புராணத்தில் நரசிங்க முனையரைய நாயனார் புராணத்தை அடுத்து அதிபத்த நாயனார் புராணம் அமைந்திருக்கின்றது. தொகை நூலான திருத்தொண்ட தொகையின் 7வது திருப்பாடலில் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அதிபத்த நாயனாரை பற்றி பின் வருமாறு போற்றுகின்றார். விரி திரை சூழ் கடல் நாகை அதிபத்தர்க்கு அடியேன் என்று போற்றுகின்றார். இதனுடைய பொருள், விரிந்து செல்கின்ற அலைகள் சூழ்கின்ற கடற்கரையில் உள்ள நாகப்பட்டினத்தில் அவதரித்த அதிபத்த நாயனாருக்கு நான் அடியேன் ஆவேன் என்பது இதனுடைய பொருள். நாகப்பட்டினம் அது விரி திரை சூழ் கடல் நாகை. விரி என்பது காற்று வீசுவதால் சிறிது சிறிதாக எழுந்து மேலோங்கி வந்து கரையினில் பரவுகின்ற அலைகள். அத்தகைய கடற்கரையின் இருக்கின்ற நகரம் நாகை என்று அழைக்கப்படுகின்ற நாகப்பட்டினம். நாகம் ஆதிசேஷன் இத்தலத்தில் இறைவனை பூஜித்த தலம். எனவே நாகை என்றும் நாகப்பட்டினம் என்றும் அழைக்கப்படுகின்றது. நாகப்பட்டினம் என்ற இந்த நகரம் அது செல்வ வளத்துக்கு காரணமாக இருக்கின்றது. அதோடு அதிபத்த நாயனார் அவர் மீன் பிடிக்கும் பரதவர் குலத்தில் அவதரித்து அந்த மீன் பிடிக்கும் தொழிலிலே நின்று சிவபெருமானை நினைந்து திருத்தொண்டு செய்து பெரும் பேறு அடைந்தார். அதற்கு காரணமாக அமைந்தது கடல், அதன் கரையிலே இருப்பது நாகப்பட்டினம் என்ற நகரம் என்ற இந்த உண்மையெல்லாம் புலப்படும்படி எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் விரி திரை சூழ் கடல் நாகை அதிபத்தர்க்கு அடியேன் என்று போற்றுகின்றார். இனி வகை நூலான திருத்தொண்டர் திருவந்தாதியில் 52வது திருப்பாடலில் நம்பியாண்டார் நம்பிகள் பெருமான் அதிபத்த நாயனாரை போற்றி ஒரு திருப்பாடல் அருளியிருக்கின்றார். அந்த திருப்பாடல் பின் வருமாறு: திறம் அமர் மீன் படுக்கும் பொழுது ஆங்கொரு மீன் சிவர்க்கு என்று உற அமர் மா கடல்கே விடுவோன் ஒரு நாள் கனக நிறம் அமர் மீன் பட நின்மலர்க்கு என்று விட்டோன் கமலம் புறம் அமர் நாகை அதிபத்தனாகிய பொய்யிலியே என்பது திருப்பாடல். கடலிலே பிடிக்கப்படுகின்ற மீன்கள், கடல் மீன்கள் மிக பெரியதாக இருக்கும், அதிக விலை உள்ளதாக இருக்கும். அதோடு பல வகையான மீன்கள் இருக்கும். மீன்கள் அவைகள் வலையில் பட வரும். அதனை மீன்படுத்தல் என்று சொல்வார்கள். இது மரபு வழக்கு. அப்படி நல்ல திறமுடைய மீன் வரும் பொழுதெல்லாம் நம் அதிபத்த நாயனார் அங்கே ஒரு சிறந்த மீனை இது சிவபெருமானுக்கு என்று நினைந்து அந்த பெருங்கடலின் உள்ளே விடுவார் அந்த சிறந்த மீனை.
அவ்வாறு வாழ்ந்து வரும் ஒரு நாள் தங்கமயமான ஒரு மீன் கிடைக்கின்றது அதிபத்த நாயனாரின் வலையிலே. எல்லோரும் விரும்பக்கூடியதாக நவரத்தினங்கள் விளங்குகின்ற தங்கமயமான மீன் ஒளி வீசும்படி அது கிடைக்கின்றது. அந்த மீனையும் அதிபத்த நாயனார் இது சிவபெருமானுக்கு ஆகட்டும் என்று கடலிலே அதனை மறுபடியும் விட்டுவிட்டார். நின்மலனாராகிய சிவபெருமானுக்கு என்று கடலில் விட்டார். அவர் தாமரைகள் புறங்களிலே பூக்கும் நாகப்பட்டினத்தில் அவதரித்த அதிபத்தர் என்ற பொய்யில்லாத அடியவர் என்பது இந்த வகை நூலின் பொருள். இனி விரிநூலாகிய தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளிய பெரிய புராணம், அதில் பொய்யடிமையில்லாத புலவர் சருக்கம் என்ற இந்த சருக்கத்தில் எட்டாவது சருக்கமான இந்த சருக்கத்தில் நான்காவது புராணமாக அதிபத்த நாயனார் புராணம் அமைகின்றது. அதிபத்த நாயனாரது வரலாறும் பண்பும் கூறும் பகுதி இது. 43வது திருப்புராணமாக அதிபத்த நாயனார் புராணம் 20 திருப்பாடல்களால் தெய்வ சேக்கிழார் பெருமானால் விளக்கப்படுகின்றது. இனி முதல் திருப்பாடல். மன்னிய நீடி செங்கதிரவன் வழிமரபின் தொன்மையா முதற்சோழர் தம் திருக்குலத்து உரிமை பொன்னிநாடு எனும் கற்பக பூங்கொடி மலர்போல் நன்மை சான்றது நாகப்பட்டின திருநகரம். சோழர்களின் குலம் அது சூரியனின் வழியில் வந்த மரபு. அதே போன்று பாண்டியர்களின் குலம் அது சந்திரன் வழிவந்த மரபு. அக்னியின் வழிவந்த மரபு சேரர் குலம். பெருமைமிக்க சூரிய குலத்தில் வந்த சோழர்கள், அவர்களுக்கே உரிமையான நாடு சோழ நாடு, பொன்னி நாடு. அத்தகைய பொன்னி நாடு கற்பக பூங்கொடி போன்று விளங்க நாகப்பட்டினம் என்ற நகரம் அந்த கற்பக பூங்கொடியில் மலர்ந்த கற்பக மலர் போன்று இருக்கின்றது. கற்பக பூங்கொடி என்பது வேண்டியவர்கள் வேண்டியவாறே தருவது. இனி கற்பகம் என்பதனை மரம் என்று கற்பக மரம் என்று வைத்துக் கொண்டால், காவிரி நதி கற்பக தரு, அது பாயும் நாடு கற்பகத்தில் படரும் கொடி, அந்த நாட்டின் நாகப்பட்டினம் அந்த கற்பக கொடியின் பூ. வேண்டிய வளங்களையெல்லாம் இந்த நாடு வேண்டும்படியே தருவதால் இவ்வாறு உவமிக்கின்றார் தெய்வ சேக்கிழார் பெருமான். ஒரு கொடியின் பயன் அது மலர், அதுபோன்று சோழ நாட்டின் பயன் இந்த நகரமாகிய நாகப்பட்டினம். இது திருநகரம், சிவச்சார்பு பற்றி சிறந்த வளம் கொண்ட நகரம். சைவ ராஜதானி என்றும் நாகப்பட்டினத்தை போற்றுவார்கள்.
தெய்வ சேக்கிழார் பெருமான் தன்னுடைய புராண மரபுப்படி நாட்டின் வளம், நகரின் வளம், நாயன்மார் அவதாரம் செய்த குலத்தின் வளம், பெருமை இவற்றையெல்லாம் பாடித் தொடங்கும் முகமாக இவ்வாறு ஆரம்பித்து விவரிக்கின்றார். இனி இரண்டாவது திருப்பாடல். தாம நித்தில கோவைகள் சரிந்திடச் சரிந்த தே மலர்குழல் மாதர் பந்தாடுத தெற்றிகள் சூழ் காமர் பொற்சுடர் மாளிகை கருங்கடன் முகந்த மாமுகில் குலமலையென வேருவ மருங்கு. நாகப்பட்டினத்தில் இருக்கின்ற மேடைகளில் பெண்கள் மலர்களைச் சூடிய குழலை உடைய பெண்கள் தங்களின் முத்து மாலைகளின் மாலைகள் அந்த கோவைகள் சரிந்திடவும் நடனமாடுகின்றார்கள் என்றால் விழாக்கள் எப்பொழுதும் நிறைந்திருக்கின்ற நகரம் என்று பொருள். அவ்வாறு இருக்கின்ற நாகப்பட்டினத்திலே மிக உயர்ந்த மாளிகைகள் இருக்கின்றன. இந்த மாளிகைகளை மலை என்று கருதி மேகக்கூட்டங்கள் அந்த மாளிகையின் உச்சியிலே வந்து சேருகின்றன. மூன்றாவது திருப்பாடல். பெருமையிற் செறி பேரொலி பிறங்கலின் நிறைந்து திருமகட்கு வாழ் சேர்விடம் ஆதலின் யாவும் தருதலில் கடல் தன்னினும் பெரிது என திரைபோல் கரி அரித்தொகை மணித்துகில் சொரிவதாம் கலத்தால். நாகப்பட்டினம் என்ற இந்த நகரமும் அதன் அருகே இருக்கின்ற கடலும் இந்த இரண்டுமே பெருமையினால் செறிவுடைய பெரிய ஓசை விளங்குகின்றன. லக்ஷ்மி வாழும் இடமாக இருக்கின்றது. வேண்டிய பொருட்களையெல்லாம் தருகின்றன. பெரிய முழக்கம், திருமகள் சேருகின்ற இடம், வேண்டியவற்றை தருதல், இது கடலின் இயல்பு. இதே தன்மை நாகப்பட்டினம் நகருக்கும் உண்டு. இது கடற்கரை நகரம், இது வாணிக நகரம், துறைமுகப்பட்டினம். எனவே வேறு வேறு நாடுகளிலிருந்து மரக்கலங்கள் இங்கே வந்து சேருகின்றன. அதனால் வாணிபம் மிகச் சிறந்து விளங்குகின்றது. மரக்கலங்களிலே யானைகள், குதிரை தொகைகள், மணிகள், துகில்கள் என்று நிறைய பொருட்கள் வந்து இறங்குகின்றன. நான்காவது திருப்பாடல். நீடு தொல் புகழ் நிலம் பதினெட்டினும் நிறைந்த பீடு தங்கிய பல பொருள் மாந்தர்கள் பெருகி கோடி நீடனக் குடியுடன் குவலயம் காணும் ஆடிமண்டலம் போல்வது அவ்வணி கிளர் மூதூர். 18 தேசங்களிலிருந்தும் அந்த தேசங்களில் இருக்கின்ற பெருமையுடைய பல பொருட்களையெல்லாம் இங்கே நாகப்பட்டின துறைமுகத்திலே இறக்குமதி செய்து மிகப்பெரிய வாணிபம் செய்து செல்வ குடிமக்கள் நன்கு விளங்குகின்றார்கள். அங்கே 18 தேசத்தின் மக்களும் பொருட்களும் இந்நகரிலே பெருகி இருக்கின்றார்கள். எனவே இதுவே செல்வத்தின் எல்லை என்று சொல்லப்படக்கூடிய அளவு பெருஞ்செல்வங்களுடன் இருக்கின்ற மக்கள் இருக்கின்றார்கள். 18 தேசங்கள் என்பவை 18 மொழிகள் வழங்கும் 18 தேசங்கள் ஆகும். சிங்களம், சோனகம், சாவகம், சீனம், துளுவம், குடகம், கொங்கணம், கன்னடம், கொல்லம், தெலுங்கம், கலிங்கம், வங்கம், கங்கம், மகதம், கடாரம், கவுடம், கோசலம், தமிழகம் என்பவை 18 மொழிகள் வழங்குகின்ற 18 தேசங்கள். பண்டிதர் தங்கள் 18 பாஷையும் என்பது திருமந்திரம். இந்த தேசத்தைச் சேர்ந்த மக்கள் எல்லாம் வாணிகத்திற்காக இங்கே வந்து கூடுகின்றார்கள். தத்தமது நாட்டின் மிக அரிதான வாணிப பொருட்களையெல்லாம் கொண்டு வருகின்றார்கள். இனி ஐந்தாவது திருப்பாடல். அந்நெடுந்திருநகர் மருங்கு அலைக்கடல் விளிம்பில் பன்னெடுந்திரை நுரை தவழ் பாங்கரின் ஞாங்கர் மன்னு தொன்மையின் வலைவளத்து உணவின் மலிந்த தன்மை வாழ்குடி மிடைந்தது தடநுழைப்பாடி. அந்த நீண்ட திருநகரத்தின் பக்கத்திலே அலைகளை உடைய கடலின் விளிம்பிலே பரதவர் குடிகள், மீனவர் மக்கள் நிறைந்து வாழ்கின்ற பரதவர் சேரி அமைந்திருக்கின்றது. இந்த மீன் பிடிக்கும் தொழில் என்பது நிலை பெற்ற தொழில், பழமையான தொழில். அந்த தொழிலினால் பெரும் வளமுடைய பரதவர் மக்கள் அங்கே வாழ்கின்றார்கள். வலைகளிலே கிடைக்கும் மீன்களை உண்டும் அவற்றையே விற்றும் அதனால் பெரும் நிதியினை கொண்டு வாழ்க்கை நடத்தும் மக்கள் அவர்கள். அவர்களை நுழையர் என்றும் அவர்கள் வாழும் இடம் நுழைப்பாடி என்றும் கூறுவார்கள். இனி அடுத்து வருகின்ற மூன்று திருப்பாடல்களும் இந்த நுழையர் சேரி, பரதவர் சேரியின் இயற்கை வளங்களை காட்சிப்படுத்தும் திருப்பாடல்கள். ஆறாவது திருப்பாடல். புயல் அளப்பன என வலை புறம்பனை குரம்பை அயல் அளப்பன மீன் விலை பசும் பொனின் அடுக்கல் வியல் அளக்கரின் விடுந்திமில் வாழ்நர்கள் கொணர்ந்த கயல் அளப்பன பரத்தியர் கருநெடுங்கண்கள். மீனவர்கள் நள்ளிரவிலே மீன் பிடிக்கும் படகுகளைக் கொண்டு கடலிலே நீண்ட தூரம் சென்று மீனை பிடித்து கொண்டு அதிகாலையில் கொண்டு வந்து சேர்ப்பார்கள். இந்த படகுகள் பல மரக்கட்டைகளை ஒன்றாக்கி கட்டப்படுவதால் கட்டுமரத்தோணி என்று கூறுவார்கள். இந்த தோணி கரைக்கு வந்து சேர்ந்த பின் அதனை மணலிலே இழுத்து அந்த மீனவர்கள் அதனை கரை சேர்த்து கயிர்களையும் வலைகளையும் தன்னையும் ஒழுங்கு செய்து கொள்வார்கள். அவர்கள் கொண்டு வந்து சேர்த்த அந்த தோணியிலே தாங்கள் பிடித்த மீன்களையெல்லாம் கூடை கூடைகளாக வைத்திருப்பார்கள். மீனவ பெண்கள் நுழைச்சியர்கள் அந்த அலைக்கடலில் நீர் விளிம்பிற்குள் எவ்வளவு தூரம் பாதுகாப்பாக செல்ல முடியுமோ அவ்வளவு தூரம் சென்று அந்த தோணியில் இருந்தவாறே அந்த மீன்களையெல்லாம் வாங்கி கொண்டு மிக வேகமாக வந்து அந்த மீன்களையெல்லாம் பாகுபடுத்தி விற்கத் தொடங்குவாள் மீனவ பெண்கள். மீன்களை விற்பது மீனவ பெண்களின் தொழில். எனவே அந்தந்த நாட்களில் மீனவர்கள் கொண்டு வரும் மீன்களின் மதிப்பினை இந்த மீனவ பெண்கள் படகில் இருக்கின்ற அந்த மீன்களை கண்ணுக்கு எட்டிய தூரத்தில் அது கண்டபொழுதே தன்னுடைய கண் பார்வையினாலே அந்த மீன்களின் விலைகளை அளந்து விடுவார்கள். இதையெல்லாம் இத்தனை செய்திகளையெல்லாம் உள்ளடக்கி வியல் அளக்கரின் விடுந்திமில் வாழ்நர்கள் கொணர்ந்த கயல் அளப்பன பரத்தியர் கருநெடுங்கண்கள் என்று தெய்வ சேக்கிழார் பெருமான் விளக்குகின்றார். இந்த செயலை அதிகாலையில் கடற்கரையில் சென்றால் நாம் நேராக காணலாம். மீன்களை வாங்க வருபவர்கள் இந்த பரதவர்களின் குடிசைகளை அடுத்து முன்னதாகவே வந்திருந்து விலை கொடுத்து அந்த மீன்களை பெறுவதற்காக காத்திருப்பார்கள். மீன்களின் மிக்க விலை மதிப்பையும் அருமையையும் தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றவாறு தங்க நாணயங்களை வழங்கி அந்த மீன்களை எல்லாம் பெற்றுக்கொள்வார்கள் மீன்களை வாங்க வந்த வணிகர்கள். ஏழாவது திருப்பாடல். உணங்கல் மீன் கவர்வுறு நசை குறுகுடன் அணைந்த கணங்கள் ஓதிம கருஞ்சினை புன்னையங்கானல் அணங்கு நுண்ணிடை நுழைச்சியர் அணிநடை கழிந்து மணங்கொள் கொம்பரின் மருங்கு நின்று இழியல மருளும். மீன்கள் உலர்த்தப்படுகின்றனவே, அந்த மீன்களை கவரும் ஆசையுடன் பறவைகள் எல்லாம் வந்து கூடுகின்றன. மீன் விற்கும் பெண்கள் ஏமாந்த சமயம் பார்த்து மீன்களை கவரும் நோக்கத்துடன் இந்த பறவைகள் எல்லாம் வருகின்றன. இது கடற்கரை, எனவே ஆங்காங்கே இருக்கின்ற நீர்நிலைகளிலே குருகுகள் முதலான நீர்வாழ் பறவைகள் இருக்கின்றன. அதிலே அன்னங்களும் இருக்கின்றன. இந்த அன்னங்கள் அந்த மீனவ பெண்களின் நடைக்கு மயங்கி அந்த நடைக்கு நம் நடை தோற்றுவிட்டதே என்று அஞ்சி கடற்கரையிலே இருக்கின்ற புன்னை மர கொம்புகளிலே மறைந்து கொண்டிருக்கின்றன நாணத்தினால். எட்டாவது திருப்பாடல். வலை நெடுந்தொடர் வடம்புடை வலிப்பவர் ஒலியும் விலை பகர்ந்து மீன் குவை கொடுப்பவர் விழியொலியும் தலை சிறந்த வெள்வளை சொரிபவர் தழங்கொலியும் அலை நெடுங்கடல் எதிரொலிக்கு எதிரொலி அணைய. இந்த திருப்பாடல் அங்கே எழுகின்ற ஒலிகளை தெய்வ சேக்கிழார் பெருமான் நமக்கு காட்டுகின்றார். வலைகளின் நீண்ட தொடர்களையுடைய வடங்களை இழுத்துச் செல்லும் அதனை சீர் செய்யும் அவர்களின் ஒலி அங்கே எழுகின்றது. மீன்களை வாங்குவதற்காக வருபவர்கள் அந்த மீன் குவியல்களை கொடுப்பவர்கள் வாங்குபவர்களை அழைக்கும் அந்த ஒலி அங்கே எழுகின்றது. வெள்ளிய சங்குகளை கொண்டு வந்து குவிப்பவர்களின் ஒலி எழுகின்றது. நீண்ட கடலின் அதிர்கின்ற ஒலிக்கு எதிர் ஒலி போன்று இந்த ஒலிகளெல்லாம் விளங்குகின்றன. ஒன்பதாவது மற்றும் பத்தாவது திருப்பாடல்கள். அணையதாகிய அந்நுழைப்பாடியில் அமர்ந்து மனை வளம்பொலி நுழையர்தம் குலத்தினில் வந்தார் புனையிளம்பிறை முடியவர் அடித்தொண்டு புரியும் வினை விளங்கிய அதிபத்தர் என நிகழ் மேலோர்.
ஆங்கு அன்பர்தாம் நுழையர்தம் தலைவராய் அவர்கள் ஏங்கு தென் திரைக் கடலிடைப் பலபட இயக்கி பாங்கு சூழ் வலை வளைத்து மீன் படுத்து முன் குவிக்கும் ஓங்கு பல் குவை உலப்பில உடையராய் உயர்வார். முட்டில் மீன் கொலைத்தொழில் வளத்தவர் வலை முகந்து பட்ட மீன்களில் ஒரு தலை மீன் படுந்தோறும் நட்டம் ஆடிய நம்பருக்கு என நளிர் முந்நீர் விட்டு வந்தனர் விடாத அன்புடன் என்றும் விருப்பால். இந்த இடத்தில் வருகின்ற 9வது திருப்பாடல் அது பெரிய புராணத்திலே 4000வது திருப்பாடல். இவ்வாறு நாம் காணுகின்ற இந்த நுழைப்பாடியிலே வாழ்ந்து இல்வாழ்க்கை வளங்களால் விளங்கும் நுழையர்களது குலத்தினிலே அவதரித்தவர் அதிபத்தர் என்னும் நாமமுடைய சிவத்தொண்டர். இளம்பிறை சந்திரனைச் சூடிய முடியினை உடைய இறைவரது திருவடித் தொண்டு செய்யும் தொழிலில் விளங்கியவர் அதிபத்தர் என்ற நாமமுடைய மேன்மையினை உடையவர். அதிபத்தர் என்பது காரண பெயர். பக்தி என்ற சம்ஸ்கிருத சொல் தமிழிலே பத்தி என்று வரும். பக்தர் என்பது அதற்கு ஏற்ப பத்தர் என்று வரும். அதிபத்தர் என்றால் அதிபக்தர் என்று அர்த்தம். மிகுந்த பக்தி உடையவர் என்பது இதனுடைய அர்த்தம். அந்த அதிபக்தர் எனும் அன்பர் நுழையர்களாகிய மீனவர்களின் தலைவராக ஆகின்றார். கடலிலே பலவாறு தொழில் செய்கின்றார். இவை மீன்படுத்தும் தொழிலின் பல வகைகளை செய்வது. பல படகுகளை கொண்டு பல படகுகளை செலுத்தி இத்தொழிலை புரிகின்றார். மீனவர்களுக்கு தலைவர். எனவே ஒவ்வொரு மீனவரும் தம் தலைவருக்கு என்று செலுத்தும் பகுதியாகிய அந்த குவியல்களையும் உடையவர். உலக நிலை செல்வ வளங்களால் அதனால் உயர்ந்தவர். அவர் தம்முடைய குலத்து அளவிலன்றி சிவன் அன்பின் திறத்திலும் மேம்பட்டு நிற்கின்றார். இவ்வாறு இருவகையிலும் அளவில்லாத செல்வங்களை உடையவராக இருக்கின்றார். தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.